திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமன் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். பரசு பாணியர் என்று தொடங்கும் திருப்பதிகத்தினை மூன்றாம் திருமுறையில் 112வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள திருப்பதிகத்தின் முதல் இரண்டு பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியுள்ளது. காவிரி பூம்பட்டினம் என்று இந்நாளில் அழைக்கப்படும் இந்த தலம் பட்டினம் என்று இந்த பாடல்களில் குறிப்பிடப்படுகின்றது. பல்லவனீச்சரம் என்பது இந்த தலத்தில் உள்ள திருக்கோயிலின் பெயர். பட்டினம் எனப்படும் காவிரி பூம்பட்டினம் தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற தலத்தில் உரைகின்ற பெருமானின் புகழ் இந்த தேவார பாடல் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. பதிகத்தின் மூன்றாவது பாடல். பவளமேனியர் திகழ் நீற்றினர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அழகராயிருப்பர் அவர் தன்மை அறிவாரார். பவளமேனியர் என்று இங்கே திருஞானசம்பந்தர் பெருமானை குறிப்பிடுகின்றார். பவளம் போன்று சிகப்பு நிறத்தில் தனது திருமேனியை உடையவர் சிவபெருமான். பவளம் போன்று சிகப்பு நிறத்தில் இருக்கின்ற காரணத்தினால்தான் திருவாதிரை எனப்படும் நட்சத்திரம் அவரது தன்மையை உணர்த்துவதாக சொல்லப்படுகின்றது. ரெட் ஜெயண்ட் என்று அந்த திருவாதிரை நட்சத்திர கூட்டத்தை ஒரு முகமாக சொல்வார்கள். அளவில் மிக பெரியது, அளவில் சிவந்த நிறத்தில் காணப்படுவது. இந்த குணங்களால் சிவபெருமானை ஒத்ததாக அந்த திருவாதிரை நட்சத்திரம் விளங்குகின்றது. அளப்பரிய ஆற்றல் உடையவர், உலகெங்கும் பறந்து இருக்கக்கூடிய தன்மையை உடையவர். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் என்று மணிவாசகடிகளார் குறிப்பிடுவது போன்று பாதாளத்தையும் ஊடுருவி செல்லும் வண்ணம் நீண்ட நெடிய உருவத்தையும் உடையவர். அவரது திருமுடி எந்த எல்லையில் இருக்கின்றது என்பதற்கு நம்மால் உணர்ந்து சொல்லவே முடியாது என்பதையும் இந்த பாடலில், குயில் பத்து பதிகத்தின் பாடலில் மணிவாசக அடிகளார் குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. அத்தகைய பெருமான் பவள வண்ணத்தராக விளங்கும் தன்மை இங்கே சொல்லப்படுகின்றது. பவள மேனியர் திகழு நீற்றினர். அந்த திருமேனியின் மீது பெருமான் மிகவும் விருப்பத்துடன் திருநீறு பூசிக்கொண்டவராக காணப்படுகின்றார். இங்கே திருநீறு என்பதற்கு நாம் பிரளய காலத்தில் அழிந்துபட்ட உடல்கள் அனைத்தும் எரிந்த சாம்பல் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். சிவந்த மேனியராக உடைய பெருமான் தனது சிவந்த மேனியை மறைக்கும் வண்ணம் திருநீற்றினை பூசிக்கொள்கின்றார். எதற்காக அழகிய சிவந்த மேனியை திருநீற்று பொடி பூசிக்கொண்டு மறைக்க வேண்டும்? அது அழகையே பாதிப்பது போல் இருக்கின்றதல்லவா என்ற ஐயம் நமக்கு எழலாம். அதற்காகத்தான் பவளமேனியர் திகழு நீற்றினர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அழகராயிருப்பார் என்று திருஞானசம்பந்தர் இங்கே குறிப்பிடுகின்றார். திருநீறு பூசிக்கொண்டுள்ள தோற்றம் பெருமானின் அழகினை எந்த விதத்திலும் குறைக்கவில்லை என்பதை உணர்த்துகின்றார். அப்பர் பெருமான் மிகவும் அழகாக பொன்மலையில் வெள்ளி குன்றது போல பொலிந்திலங்கும் பெருமான் என்று தில்லை திருப்பதிகத்தின் பாடல் ஒன்றினில் குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. பவளமேனியராக விளங்கும் பெருமான் திருநீற்றினை பூசிக்கொண்டு காட்சி தருகின்றார். எதற்காக இந்த திருநீற்றினை அவர் பூசிக்கொண்டு காட்சி தருகின்றார்? அனைத்து உடல்களும் அனைத்து உலகப் பொருட்களும் நிலையானவை அல்ல, ஒரு நாள் அழிந்து படக்கூடியவை. பிரளய காலத்தில் அனைத்தும் ஒரு சேர அழியும் தன்மை வாய்ந்தவை. அவ்வாறு அனைத்து பொருட்களும் அழிகின்ற சமயத்தில் அந்த பொருட்களும் உடல்களும் எரிந்த சாம்பல் மட்டுமே மிஞ்சுகின்றது. அவ்வாறு அனைத்து பொருட்களும் அழிந்த பின்னர் எஞ்சி நிற்கும் சாம்பலை போன்று எஞ்சி நிற்பவராக பெருமான் காணப்படுகின்றார். சேடன் என்று அவரை பல திருமுறைப்பாளர்கள் குறிப்பிடுகின்றன. சேஷம் என்றால் எஞ்சியது என்று பொருள். அனைத்து பொருட்களும் அழிந்த பின்னரும் எஞ்சியிருக்கும் தன்மையுடைய சிவபெருமானை மிகவும் பொருத்தமாக சேஷன் என்று வடமொழியில் அழைப்பார்கள். அந்த சேஷன் என்ற வடமொழி சொல் மிகவும் அழகாக சேடன் என்று தமிழ்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு சேடனாக தான் இருக்கும் தன்மை, என்றும் நிலையாக இருப்பவன் தான் ஒருவனே தான் என்பதை உலகுக்கு உணர்த்தும் தன்மை. அனைத்து உலகப் பொருட்களும் அனைத்து உடல்களும் நிலையற்றவை, ஒரு நாள் அழியக்கூடியவை என்பதை உணர்த்தும் பொருட்டு பெருமான் திருநீட்டினை தனது உடல் முழுவதும் பூசிக்கொண்டுள்ளார். அந்த திருநீட்டினை காணும் நாம் அனைவருக்கும் நமது உடல் நிலை அல்ல, நாம் அனுபவிக்கும் இந்த உலகத்தில் அனுபவிக்கும் துன்பங்களும் இன்பங்களும் நிலையற்றவை, இந்த உலகில் நாம் காணும் அனைத்து பொருட்களும் நிலையற்றவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் உணர்ந்து கொள்ளும் பொருட்டே அதனை நினைவுபடுத்தும் முகமாக பெருமான் திருநீற்றினை அணிந்தவராக காணப்படுகின்றார். பவளமேனியர் திகழு நீற்றினர். அந்த திருநீறு எவ்வாறு விளங்குகின்றது? அவரது திருமேனியில் சென்று அடைந்தவுடன் அந்த சாம்பலும் மிகுந்த பொலிவுடன் அழகுடன் விளங்குகின்றது. அதனால்தான் திகழும் என்று குறிப்பிடுகின்றார். திகழும் நீரு என்று குறிப்பிடுகின்றார். பொன்மலையில் வெள்ளி குன்றது போல பொலிந்து இலங்கி என்று அப்பர் பிரான் குறிப்பிடுவது போன்று அந்த சிவந்த திருமேனியின் மீது இந்த திருநீறு படர்ந்து இருப்பது ஒரு தனி அழகினை பெருமானுக்கு அளிக்கின்றது. பவளமேனியர் திகழு நீற்றினர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து. பவளமேனியராக அந்த பவளமேனியின் மேல் திகழும் திருநீற்றினை அணிந்தவராக பெருமான் காவிரி பூம்பட்டினம் எனப்படும் இந்த தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ளார். இவ்வாறு இருக்கும் பெருமான் மிகுந்த அழகராக உள்ளார் என்று கூறுகின்றார் இந்த பாடல். அனைவரிலும் மிகுந்த அழகனாக அவன் இருப்பதால் தானே, அனைவரையும் சொக்க வைக்கும் அழகு உடையவனாக அவன் இருப்பதால் தானே அவனை சொக்கா என்றும் சுந்தரா என்றும் நாம் அழைக்கின்றோம். ஆலவாய்த்தலத்தில் உள்ள பெருமானின் திருநாமம் சொக்கநாதர் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. பவளமேனியர் திகழு நீற்றினர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அழகராயிருப்பார் அவர் தன்மை அறிவார் யார்? அவரது தன்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமா? புரிந்து கொள்ளவே முடியாது என்று இந்த பாடலில் திருஞானசம்பந்தர் நமக்கு உணர்த்துகின்றார். அடுத்த பாடல். பண்ணில் யாழினர் பயிலும் முந்தையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அண்ணலாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரா.
அண்ணல் என்றால் தலைவன் என்று பொருள். அனைத்து உயிர்களுக்கும் தலைவனாக விளங்குபவர் சிவபெருமான். அவருக்கு இசையை ரசிப்பதில் மிகுந்த ஆர்வம். இசை கேட்பதிலும் பாடலுக்கு இறங்கும் தன்மையாளர் என்று திருக்கோலக்கா தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடலில் சுந்தரர் குறிப்பிடுகின்றார். பாடலுக்கு இறங்கி தாளம் ஈந்தவன் என்றும் அந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். கோளிலி என்ற தலத்தினில் தான் பாடிய பாடலுக்கு இறங்கி நெல்மலையை இரவோடு இரவாக குண்டையூர் என்ற தலத்திலிருந்து திருவாரூருக்கு மாற்றியவன் சிவபெருமான் என்பதை உணர்ந்த சுந்தரர் அந்த செய்தியை இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். அவர்தான் திருஞான சம்பந்தரின் பாடலுக்கு இறங்கி அவர் தாளமிடுவதற்காக பொற்றாளம் ஈந்தவர் என்று கோலக்கா தலத்து நிகழ்ச்சியும் இந்த பாடலில் சுந்தரர் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு இசையை கேட்பதில் மிகுந்த விருப்பமுடையவராக பெருமான் இருந்த காரணத்தினால்தானே கைலாயமலையின் கீழே அகப்பட்டு அழியும் நிலையில் இருந்த ராவணன், அரக்கன் ராவணன் இசையுடன் கூடிய சாமவேத பாடல்களை பாடி உயிர் பிழைக்க முடிந்தது. இத்தகைய இசையில் நாட்டம் உடையவராக இருக்கும் பெருமான் எப்பொழுதும் பாடலை பாடியவராகவும் விளங்குகின்றார். பிச்சை பெருமானாக அவர் தாருகவனத்து இல்லங்களுக்கு சென்றபோது வேதங்களை பாடிக்கொண்டே அவர் சென்றார். வேதங்களையும் கீதங்களையும் பாடிக்கொண்டே அவர் பிச்சை ஏற்க சென்றார் என்று பல திருமுறை பாடல்கள் குறிப்பிடுகின்றன. அத்தகைய இனிய பண்களை எழுப்பும் யாழினை மீட்டுபவராகவும் மொந்தை எனப்படும் இசைக்கருவியை வாசிப்பவராகவும் பெருமான் திகழும் தன்மை இந்த பாடலில் பண்ணில் யாழினர் பயிலும் மொந்தையர் என்று குறிப்பிடுகின்றனர். பயிலும் என்றால் தொடர்ந்து ஒரு செயலை செய்தல் பயிலுதல் என்று சொல்லப்படுகின்றது. தொடர்ந்து மொந்தை எனப்படும் இசைக்கருவியை வாசிப்பவராக பெருமான் விளங்குகின்றார். பண்ணில் யாழினர் பயிலும் மொந்தையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அண்ணல் என்று குறிப்பிடுகின்றார். ஏதோ எப்பொழுதும் பாட்டு பாடிக்கொண்டு திரிவதால் இவர் ஆற்றலற்றவராக உடையவரோ என்ற ஐயம் நீங்கள் கொள்ள வேண்டாம். அனைவரும் சிவபெருமானின் ஆற்றலை நன்றாக உணர்ந்திருந்த காரணத்தினால்தான் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அனைத்து உயிர்களும் அவரை போற்றுகின்றன என்று திருஞான சம்பந்தர் நமக்கு இந்த பாடல் மூலம் சொல்லிக் கொடுக்கின்றார். பண்ணில் யாழினர் பயிலும் முந்தையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அண்ணலாய் இருப்பார் அவர் தன்மை அறிவார் ஆர் என்பது இந்த பாடல். இனிய பண்ணினை எழுப்பும் யாழினையும் தொடர்ந்து மொந்தை எனப்படும் இசைக்கருவினையும் இசைத்து அழகிய பண்ணுடன் பொருந்திய பாடல்களை பாடும் ஆற்றல் உடையவராக திகழ்பவர் பட்டினம் என்று அழைக்கப்படும் காவிரி பூம்பட்டினம் தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் எழுந்தருளி இருக்கும் சிவபெருமான் ஆவார். அவர் தனது ஆற்றலின் காரணமாக அனைவராலும் தங்களது தலைவன் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனைவராலும் மதிக்கப்படுபவராக விளங்குகின்றார். இத்தகைய பெருமானின் தன்மையை நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அவரது தன்மையை எவரால் புரிந்து கொள்ள முடியும்? எவராலும் முடியாது. அவன் அருள் இருந்தால் மட்டுமே அவனது தன்மையை புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் அடுத்த பாடல். பல்லில் ஓட்டினர் பலி கொண்டுண்பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து எல்லி ஆட்டுகந்தார் இவர் தன்மை அறிவாரார். பல் இல் ஓட்டினர் என்று நாம் பிரித்து பொருள் காண வேண்டும். பல் இல்லாத மண்டையோட்டினை தனது கையில் ஏந்தியவராக பெருமான் காணப்படுகின்றார் என்று இங்கே கூறுகின்றார். பலி ஏற்பதற்காக பெருமான் பல இடங்களுக்கும் செல்கின்றார். பக்குவமடைந்த உயிர்களை தானே சென்று அணுகி அத்தகைய உயிர்கள் தங்களிடம் உள்ள மலங்களை பிச்சையாக அவர் ஏந்தியிருக்கும் கபாலத்தில் அளித்து அந்த உயிர்கள் முக்தி அடைவதற்கு வழிவகுப்பவராக பெருமான் திகழும் தன்மை இங்கே சொல்லப்படுகின்றது. பல்லில் ஓட்டினர், பற்களற்ற பிரம கபாலம். பொய் சொல்லியதற்காக பிரமனின் 5 தலைகளில் ஒன்றினை தனது நகத்தால் பெருமான் கிள்ளி எறிகின்றார். அந்த தலை கிள்ளி எறியப்பட்டவுடன் பிரமனின் ஆணவம் அகன்று விடுகின்றது. பிரமன் பெருமானின் உயர்ந்த தன்மையை புரிந்து கொள்கின்றான். அப்பொழுது வேண்டுகின்றான், பெருமானே, எனது தலைகளில் ஒன்றான உம்மால் கிள்ளப்பட்ட இந்த தலையில் நீர் பல உயிர்களின் ஆணவத்தை வாங்கி கொண்டு அந்த உயிர்களுக்கெல்லாம் நீர் உய்வினை அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றான். அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட பெருமான் அந்த பிரமகபாலத்தை தனது கையில் ஏந்தியவராக அவர் பிச்சைக்கு செல்கின்றார். பெருமான் விருப்பப்பட்டிருந்தால் அவருக்கு வேறு உயர்ந்த பிச்சை பாத்திரம் கிடைத்திருக்காதா என்ன? அனைத்து உலகில் உள்ள பொருட்களை அனைத்தையும் தனதுக்கே உரிமையாக உடைய பெருமான் ஏன் பிரமகபாலத்தை ஏந்தியவராக செல்கின்றார் என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். பல்லில் ஓட்டினர் பலி கொண்டு உண்பவர். பிச்சை ஏற்கின்றார் பெருமான். பிச்சை ஏற்பது பொதுவாக எதற்காக? உண்ணும் உணவு வேண்டும் என்பதற்காகத்தானே பலரும் பிச்சை ஏற்கின்றனர். பிச்சை ஏற்பதால் ஒரு உபசார வழக்காக உண்கின்றார் என்று சொல்லப்படுகின்றதே தவிர பெருமான் ஏற்பது முதலில் உணவு அல்ல. உணவு தேவைக்காக அவர் பிச்சை எடுப்பதில்லை. உயிர்கள் தங்களுடன் பிணைந்துள்ள ஆணவம், கன்மம், மாயை எனப்படும் அந்த குணங்களைத்தான் பிச்சையாக பிரமகபாலத்தில் பக்குவமடைந்த உயிர்கள் இட அதனை ஏற்றுக்கொண்டு மகிழ்ந்து அதற்கு பதிலாக அந்த உயிர்களுக்கு முக்தி செல்வத்தை அளிப்பவர் பெருமான். பிச்சை ஏற்கின்ற காரணத்தினால், பிச்சை பெருமானாக அவர் திகழ்கின்ற காரணத்தினால் உபசார வழக்காக உண்பவர் என்று சொல்லப்படுகின்றதே தவிர பெருமான் தனது உணவு தேவைக்காக பிச்சை ஏற்பதில்லை. பிச்சை ஏன் பெருமான் ஏற்க வேண்டும் என்ற கேள்வியையே திருமூலர் ஒரு பாடலில் எழுப்புகின்றார். இறந்து உண்பது எதற்காக? உயிர்களுடன் பிணைந்துள்ள மலங்களை களைவதற்காக என்று அந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். அப்பர் பெருமானும் நகைச்சுவையாக பிச்சை ஏற்றாலும் அந்த பிச்சையினை பெருமான் உட்கொள்வதில்லை, பாற்கடலிலிருந்து எழுந்த நஞ்சினைத்தான் அவர் உணவாக உட்கொள்கின்றார் என்று நகைச்சுவையாக கூறுவதும் நமது நினைவுக்கு வருகின்றது. பல்லில் ஓட்டினர் பலி கொண்டுண்பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து எல்லி ஆட்டுகந்தார். எல்லி என்றால் இரவு என்ற பொருள். இங்கே நள்ளிருளில் நட்டம் ஆடும் என்ற பெருமான் என்று மணிவாசகர் சிவபுராணத்தில் குறிப்பிடுகின்றார் அல்லவா? அந்த நள்ளிரவு எல்லி என்ற சொல் மூலம் உணர்த்தப்படுகின்றது. அனைத்து உயிர்களும் அனைத்து உலகப் பொருட்களும் அழிந்த பின்னர் அந்த பிரளய காலத்தில் உலகமே ஒரு இருண்ட தன்மையுடன் காட்சியளிக்கும் தருணத்தைத்தான் இங்கே எல்லி என்று குறிப்பிடுகின்றார். அந்த பிரளய காலத்தில் மிகவும் மகிழ்ச்சியுடன் பெருமான் நடனமாடுகின்றார். எல்லி ஆட்டுகந்தார். அந்த பிரளய காலத்தில் மிகவும் மகிழ்ச்சியுடன் பெருமான் நடனமாடுகின்றார் என்று திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். ஏன் பெருமான் அந்த பிரளய காலத்தில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடனமாடுகின்றார் என்பதை நாம் ஏற்கனவே இந்த பதிகத்தின் இரண்டாவது பாடலில் சிந்தித்தோம். மீண்டும் ஒரு முறை நினைவு கூர்வோம். எண்ணற்ற பிறவிகள் எடுத்து உடல் இளைத்து காணப்படும் உயிர்கள் அனைத்திற்கும் ஒரு இளைப்பாறும் வாய்ப்பு பெருமானால் அளிக்கப்படுகின்றது. பிரளய காலத்தில் அனைத்து உயிர்களையும் தனது உடலில் ஒடுக்கிக் கொள்வதன் மூலம் அவ்வாறு அனைத்து வருந்திய அனைத்து உயிர்களுக்கும் இளைப்பாற்றும் ஆற்றல் கொடுத்ததை நினைத்து பெருமான் மிகவும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றார். அந்த மகிழ்ச்சி தான் இங்கே எள்ளி ஆட்டுகந்தார் என்று சொல்லப்படுகின்றது. சில காலங்கள் அந்த உயிர்களெல்லாம் தனது வயிற்றில் ஒடுங்கிய பின்னர் அந்த உயிர்கள் தங்களுடன் பிணைந்துள்ள மலங்களை களைந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் மீண்டும் உலகத்தையும் உலகப் பொருட்களையும் படைத்து அந்த உயிர்கள் வினைகளின் மூலமாக மலங்களை கழித்து கொள்வதற்கு வழிமுறை வகுக்கின்றவர் பெருமான். அத்தகைய கருணை செயல், இரண்டு கருணை செயல்கள், வருந்திய உயிர்களுக்கு இளைப்பாற வாய்ப்பு அளிப்பது, இளைப்பாற்றல் முடிந்த பின்னர் அந்த உயிர்கள் தங்களது மலங்களை கழித்து கொள்ள ஒரு வாய்ப்பினை அளிப்பது ஆகிய இரண்டு செயல்களை பெருமான் இந்த பிரளய காலத்து நடனம் புரியும் பொழுது செய்கின்றார் என்பதால் அவர் மிகுந்த விருப்பத்துடன் நடனமாடுகின்றார் என்று திருஞானசம்பந்தர் இங்கே குறிப்பிடுகின்றார். பல்லில் ஒட்டினர் பலி கொண்டுண்பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து எல்லி ஆட்டுகந்தார் இவர் தன்மை அறிவார் யார். பல்கழற்ற மண்டையோட்டினை தனது கையில் ஏந்தி கொண்டு அந்த பிரம கபாலத்தில் பக்குவப்பட்ட உயிர்கள் அளிக்கும் ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மலங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக அந்த உயிர்களுக்கு முக்தி பரிசினை அளிக்கும் பெருமான் பிரளய காலத்து இருளில் நள்ளிருளில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடனமாடுபவராக காணப்படுகின்றார். இவ்வாறு இருண்ட இருளில் அடர்ந்து காணப்படும் இருளில் நடனமாடுபவராக விளங்கும் பெருமானின் தன்மையை எவரால் அறிந்து கொள்ள முடியும் என்று திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். பொதுவாக நடனமாடுபவர்கள் நல்ல வெளிச்சம் தரும் சூழ்நிலையில் நகரத்தின் நடுவில் உள்ள அரங்கினில் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் அணிகலன்களையும் அணிந்து கொள்பவர்களாக பலரும் காணும் வண்ணம் நடனமாடுபவர்கள். ஆனால் பெருமானோ நள்ளிருளில் எவரும் காண முடியாத நிலையில் இருள் படர்ந்து காணப்படும் இந்த சூழ்நிலையில் விருப்பத்துடன் நடனமாடுகின்றார் என்பது அவரது ஒரு சிறப்பு தன்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இத்தகைய தன்மையுடைய பெருமானின் தன்மைகளை நம்மால் அறிந்து கொள்ள முடியுமா? நிச்சயமாக முடியாது. அவன் அருள் இருந்தால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் என்பதை திருஞானசம்பந்தர் இந்த பாடல் மூலம் நமக்கு உணர்த்துகின்றார். பதிகத்தின் மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது பாடல்களை சிந்தித்த நாம் அடுத்த ஒரு பதிவில் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியே தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.